ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ ஷார்ட்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான செய்தி தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவில் பெண்களுக்கு ஒரு சதவீத கட்டண குறைப்பு அரசாணை வெளியீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மாதம், அதாவது இந்த மாதம் பட்ஜெட்டு நடந்தது. மார்ச் மாதம் பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ மகளிர் பெயரில், பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்படுற சொத்துக்களுக்கு வந்து பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வீடோ நிலமோ இல்லை இடமோ அசையா சொத்து எதுவாக இருந்தாலும் அவங்க பெண்களின் பெயரில் வாங்கினாலோ பதிவு பண்ணாலோ அதில் வந்து ஒரு சதவீதம் வந்து அவங்களுக்கு தள்ளுபடி, ஒரு சதவீதம் வந்து குறைஞ்ச விலையில் பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மலாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வந்து இது பண்ணியிருக்காங்க. ரெண்டு பர்சன்டேஜ் இப்போ பெண்களுக்கு வந்து பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்படுற இந்த பர்சன்டேஜ் வந்து ஒரு பர்சன்டேஜாக குறைச்சிருக்காங்க. ஸோ இது எதுக்கு அப்ளிகபிள்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் பத்து லட்சம் அந்த ரூபாய் வரை மதிப்புள்ள நிலம் வந்து நிலமோ வீடோ அந்த மதிப்புள்ள சொத்துக்கு வந்து இந்த ஆஃபர், இந்த சதவீதம் வந்து பொருந்தும். பத்து லட்சத்துக்கு மேலே அந்த வேல்யூ, அந்த நிலத்தோட மதிப்பு போச்சுன்னா அந்த இதுக்கு இது பொருந்தாது. ஸோ மகளிர், பெண்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். Thank you.